பிரச்சாரத்திற்காக திண்டுக்கல் சென்றுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கி கேட்போம். சரவணன், வணக்கம். இந்த ஆலோசனையில யார் யாரெல்லாம் கலந்திருக்காங்க, இந்த ஆலோசனையுடைய முக்கியத்துவம் குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணலாம் சரவணன்.
அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை கடந்த சில நாட்களாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில இன்று திண்டுக்கல் வருகை தந்த அவர் 2 நாள் இந்த பிரச்சார பயணமானது திண்டுக்கல்லில் நடத்த திட்டமிட்டிருக்கிறார். இந்த நிலையில திண்டுக்கல்லில் உள்ள ஒரு நட்சத்திர விடுதியில் அவர் தங்கியிருக்கிறார். அங்கு எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani, Kamaraj மற்றும் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் தற்போது இந்த நட்சத்திர விடுதிக்கு வந்திருக்கிறார்கள். இந்த நட்சத்திர விடுதியில் இவர்கள் அனைவரும் ஒரே அறையில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசி வருகின்றனர். இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி தங்கியுள்ள அந்த தனியார் ஹோட்டலில் மோப்பநாய் ராக்கி வரவழைக்கப்பட்டு தீவிர சோதனையானது நடைபெற்று வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க வரக்கூடிய நிர்வாகிகள் கொண்டு போகக்கூடிய பூங்கொத்துக்கள், அப்படி சந்திக்கக்கூடிய நபர்களை முழுமையாக மெட்டல் டிடெக்டர் வச்சு சோதனை செய்த பின்னரே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில திண்டுக்கல் மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அனைத்து பகுதிகளையும் கூடுதல் போலீசானது பாதுகாப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் செல்லக்கூடிய பாதைகள் மற்றும் அவர் பேசக்கூடிய இடங்கள் ஆகிய பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது நேற்று தேனி மாவட்டத்தில் போடி, கம்பம் உள்ளிட்ட பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமியின் வாகனத்தை சுற்றி வளைத்த ஒரு சிலர் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கோஷம் எழுப்பியதன் காரணமாக இந்த கூடுதல் பாதுகாப்பானது தற்போது பல்வேறு இடங்களில் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இவர் எடப்பாடி பழனிசாமி இன்னும் சற்று நேரத்தில், அதாவது 11 மணிக்கு மேலாக திண்டுக்கல் நட்சத்திர விடுதியில் தங்கியுள்ள அந்த விடுதியில் ஒரு மீட்டிங் ஹாலில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம் மற்றும் சிறு குறு தொழில் வர்த்தகர் சங்கம், அதே போல அரிசி ஆலை உரிமையாளர் சங்கம், சிறு வணிகர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களின் நிர்வாகிகளை சந்தித்து உரையாட இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை 4 மணிக்கு நத்தத்தில் தனது உரையை நிகழ்த்துகிறார். அதைத் தொடர்ந்து 6 மணிக்கு திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் திறந்த அந்த வாகனத்தில் இருந்தவாறு பொதுமக்களிடையே பேசுகிறார். அதைத் தொடர்ந்து மாலை இரவு 6 மணிக்கு, இரவு 8 மணிக்கு நிலக்கோட்டையில் அவர் தனது உரையை நிகழ்த்துகிறார். இதைத் தொடர்ந்து மீண்டும் திண்டுக்கல்லில் வந்து தங்கும் எடப்பாடி பழனிசாமி நாளை ஆத்தூருக்கு நாளை மாலை 4 மணிக்கும், ஒட்டன்சத்திரத்தில் மாலை 6 மணிக்கும், பழனிக்கு இரவு 8 மணிக்கும் சென்று பொதுமக்களிடையே உரை நிகழ்த்த உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசி வருவது சற்று குறிப்பிடத்தக்கது. இது இந்த சூழ்நிலையில, அதாவது நேற்று செங்கோட்டையன் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறி ஒரு காலக்கெடு நிர்ணயித்த நிலையில இந்த முக்கிய நிர்வாகிகள் சந்திப்பு என்பது முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த தகவலின் முழு விவரம் என்ன பேசப்பட்டது என்பது குறித்தெல்லாம் தகவல் இன்னும் சற்று நேரத்தில் கிடைக்கப்படும் என்ற தகவல் தெரிவிக்கிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.